ஒரகடம் அருகே திரிவேணி பள்ளியில் 35வது ஆண்டு விழா. காஞ்சிபுரம் மாவட்டம் ஒரகடம் அடுத்த திரிவேணி பள்ளியில் 35வது ஆண்டு விழாவை முன்னிட்டு முன் மழலையர் மற்றும் மழலையர் தொடக்கப்பள்ளி மாணவர்களுக்கான ஆண்டு விழா நடைபெற்றது. பள்ளி முதல்வர் டாக்டர் மாப்பா ஆனந்த் தலைமையேற்று விழாவினை தொடங்கி வைத்தார். இவ்விழாவிற்கு சிறப்பு விருந்தினர்களாக மாவட்ட கல்வி அலுவலர் மகாலட்சுமி, மாசிலாமணி மேல்நிலைப்பள்ளியின் முன்னாள் தலைமை ஆசிரியை லயன் காயம்மாள், ஒரகடம் இந்தியன் வங்கி மேலாளர் தீபா, லயன் சங்க மாவட்ட தலைவர் டாக்டர் சசிகுமார், திரிவேணி அகாடமி பள்ளியின் முன்னாள் மாணவி டாக்டர் யுவராணி, மாவட்ட கல்வி அலுவலர் எழில், மாவட்ட சுற்றுச்சூழல் ஒருங்கிணைப்பாளர் துர்கா, பச்சையப்பன் ஆடவர் கல்லூரி முன்னாள் முதல்வர் டாக்டர் பூரணச்சந்திரன், வடக்குப்பட்டு ஊராட்சி மன்ற தலைவர் நந்தினி மேத்தா வசந்தகுமார், பேரூராட்சி கவுன்சிலர் டாக்டர் ரா வெங்கடேசன், மகாத டெக்னோ சொல்யூஷன்ஸ் டாக்டர் தேவராசன் பெருமாள், விட்டல் இந்தியா கார்த்திக் குமார், திரிவேணி அகாடமி பள்ளி முன்னாள் மாணவர் டாக்டர் டேவிட் டேனியல் குணசீலன் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு சிறப்புரையாற்றினார்கள். விழாவில் நடனம், பாடல், நாடகம், யோகா, வீர விளையாட்டுகளில் மாணவ மாணவிகள் பங்கேற்று அசத்தினர். இவ்விழாவானது பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்களை மதித்தல், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, ஆண் பெண் பாலின சமத்துவம், கல்வியோடு பிற திறன்களை வளர்த்தல், கல்வியின் முக்கியத்துவம், ஊடகங்களால் மாணவர்களுக்கு ஏற்படும் தீமைகள், ஒழுக்க நெறிகளோடு வாழ்வதை பற்றியும் எடுத்துக்கூறும் விழாவாக அமைந்திருந்தது குறிப்பிடத்தக்கது. SAANDROR KURAL செய்திகளுக்காக காஞ்சிபுரம் மாவட்ட செய்தியாளர் ஆகாஷுடன் செய்தி வாசிப்பாளர் உஷா.
Rumena Khatun Award of the Novelista. Danishri S. of the Poetica. Niharika K. of Fourth Kalasat.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள SAANDROR KURAL பக்கத்தை ஃபாலோ.